இளைய குமாரன் பாருங்க, இப்ப பிடிவாதமா நிக்கலங்க, உடனே மனம் திரும்பிட்டான். நான் எழுந்து எங்க அப்பா வீட்டுக்கு போவேன், போய் எங்க அப்பாட்ட பிள்ளையா வாழுவேன்னு சொல்லல, நான் இனி அந்த தகுதி என்ன செய்துட்டேன், இழந்துட்டேன். நான் போய் எங்க அப்பாட்ட சொல்லுவேன், நான் உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செஞ்சுட்டேன், இனி என்ன பிள்ளையா வைக்காதீங்க, உங்க வேலைக்காரில் ஒரு வேலைக்காரனா என்னை வச்சு மூணு வேளை சோறு போட்டா போதும் நான் சொல்லுவேன்ட்டு போறான். அவன் என்னைக்கு மனம் திரும்பினானோ, அவன் போன உடனே நீ இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரை வாசித்து பாருங்க, அவங்க அப்பா கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்து அவனுக்கு புது வஸ்திரம் போட்டு புது செப்பல் புது மோந்திரம், கண்ணுக்குட்டி எதை அடிச்சாராம், கொழுத்த கண்ணுக்குட்டி, நல்லா கொழு கொழு கொழுன்னு இருக்க கண்ணுக்குட்டி அடிச்சு ஒரு பிரியாணியை போட்டு, ஒரு பீஃப் பிரியாணியை போட்டு ஒரு பெரிய செலப்ரேஷன் நடந்தது. லேலூயா. கண்டுக்குட்டினா பீஃப் பிரியாணி தானேங்க. லேலூயா. நாங்க வேதம் சொல்றதான் நான் சொல்றேன். லேலூயா. அடிச்ச ஒரு பெரிய விருந்து, மேல வாத்தியம், கொண்டாட்டமா இருந்துச்சான். மகனுக்கு புரியல, ஐயோ இவ்வளோ பெரிய வாழ்க்கையை நான் அற்ப சந்தோஷத்துக்கு இழந்து போயிட்டேனே. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், சில நேரத்தில் கர்த்தர் எச்சரித்தும் உங்க தவறான பாதையிலேருந்து நீங்க மனம் திரும்பாமல் இருந்திருப்பீங்கன்னா, ஒருவேளை இது வரைக்கும் சிக்ஷையே வராமல் இருந்தாலும் கர்த்தர் எச்சரிக்கிற அந்த கிருபைக்கு இன்னைக்கு ஒப்பு கொடுத்துருங்க சிக்ஷை வர்றதுக்கு முன்னாடி. ஒருவேளை நீங்க தவறு செய்திருக்கலாம், ஆண்டு எவ்வளவோ எச்சரித்தார், ஊழியக்காரர் மூலமா, வசனத்தின் மூலமா, சொப்பனம் மூலமா எவ்வளவோ கர்த்தர் எச்சரித்தார். நான் மனம் திரும்பல, பாவம் செய்துட்டேன், என் தப்பான பாதையில போய்கிட்டே இருக்கிறேன், அதனால எனக்கு சில பிரச்சனை சிக்ஷை இருக்குது, உண்மைதான். ஏன் அந்த சிக்ஷை கர்த்தர் அனுமதிச்சா? நீ இன்னைக்கு மனம் திரும்பணும்னு சொல்லி. இன்னைக்கு அந்த கிருபைக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா நீ இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுக்க கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை கர்த்தர் பேசியும் அந்த கிருபையை நீங்க தள்ளி சில தவறான பாதையில போய் கொண்டிருந்ததுனால் சில ஆசீர்வாதத்தை நீங்க இழந்திருக்கலாம், சில பொருளாதாரத்தை இழந்திருக்கலாம், ஊழியத்தை இழந்திருக்கலாம், பரிசுத்த ஜீவியத்தை இழந்திருக்கலாம், ஆவிக்குரிய ஐக்கியங்களை இழந்திருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், இப்பவும் அந்த கிருபை உன்னோடு போராடுகிறது. நீ மனம் திரும்பி, ஆண்டவரே இந்த பாவ வாழ்க்கைக்கு நான் மனம் திரும்ப, இனி தப்பு நான் செய்ய மாட்டேன், என் முடிவு தவறானது நான் உணர்கிறேன், இனி என் காரியத்தை நான் விலகி வரேன், நான் பரிசுத்தமாக வாழ ஒப்பு கொடுக்கிறேன். ஒப்பு கொடுத்து பாருங்க, நீ இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப தர கர்த்தர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு பழைய பாடல் உண்டு, தகப்பனை விட்ட பின்பு தவிடுதான் இளையகுமாரன் முதல்ல எச்சரித்த தேவ கிருபையின் வார்த்தைகளுக்கு அர்ப்பணிக்கல. கடைசியில சிற்றை வந்த பொழுது அப்பொழுது வெளிப்பட்ட அந்த கிருபைக்கு தன் ஒப்பு கொடுத்தான். இன்னைக்கு ஒருவேளை நீங்க தடுமாறுவதினால் கர்த்தர் வார்த்தையினால் எச்சரித்தாலும் சரி, சிற்சையினால் எச்சரித்தாலும் சரி, இன்னைக்கு ஒப்பு கொடுத்துருங்க, மனம் திரும்புங்க. தேவன் உங்களை திரும்ப ஆசீர்வதித்து நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் கொடுக்க கர்த்தர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா.